தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தில் மள்ளர் சட்டசபைக்கு செல்கிறார். செந்தில் மள்ளர் சட்டசபைக்கு செல்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செந்தில் மள்ளர் தமிழர் மீட்பு களம் தலைவர். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முக்கியமான தலைவர். தமிழ் தேசிய பாதையில் தன்னுடைய பயணத்தை சென்று கொண்டிருக்கிறார். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகத்தை எழுதியதன் மூலமாக சசிகலா குடும்பத்தின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டார். பொய் வழக்கு தொடரப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இவர் ஒரு தமிழ் தேசிய போராளி, ஒரு தேவேந்திரகுல சமுதாயத்தில் ஒரு உண்மையான தலைவர். அவருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக, அவர் மீது அவதூறு பரப்பும் விதமாக பாலியல் குற்றச்சாட்டுகளை காவல்துறை பதிவு செய்தது. அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிறையிலிருந்து வெளியே வந்துள்ள செந்தில் மள்ளர் அவர்கள் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிடுகிறார். ஒட்டப்பிடாரம் தேவேந்திரகுல சொந்தங்கள் நிறைந்த ஊர், அந்த தொகுதி, அதில் போட்டியிடுகிறார். அவர் தேவேந்திர குலத்தை சார்ந்தவர் தான். தன்னுடைய சாதி பெயரை மறைத்து தேவேந்திரகுலம் என்று பொய் சொல்லவில்லை. அவர் பிறப்பால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தேவேந்திரகுல ச வேளாளர் சமுதாயத்தோடு அனைத்து பிரச்சனைகளிலும் துணை நிற்பவர். கலவரம் என்றால் கோயம்புத்தூருக்கெல்லாம் ஓடி போக மாட்டாப்புல. அவர் தென் மாவட்டத்தில் தான் குடியிருக்காப்புல. அதுவும் ஒட்டப்பிடாரத்துக்கு பக்கத்தில் தான் குடியிருக்காப்புல. எந்த நேரத்திலும் எளிதிலும் தொட தொடர்பு கொள்ளலாம். ஒரு உண்மையான தலைவர், சமுதாயத்தை நேசிப்பவர். ஆகவே தேவேந்திரகுல சொந்தங்கள், இதுவரை நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ, ஆனால் இந்த முறை தேவேந்திரகுல தலைவரான செந்தில் மல்லருக்கு வாக்களித்து அவரை தமிழக சட்டசபைக்கு செல்ல வேண்டும், அனுப்பி வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக களமிறங்குகிறார் என்று கூறப்படுகிறது. சரியான தகவல்கள் இல்லை. அவர் போட்டியிடுவது உறுதி. ஆகவே செந்தில் மள்ளர் கட்சி சார்பில் போட்டியிட்டாலும் சரி, சுயேட்சையாக போட்டியிட்டாலும் சரி, செந்தில் மல்லருக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற வைத்து தமிழக சட்டசபைக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவர் தமிழர், உண்மையான தமிழ் சமூகத்தை சார்ந்தவர். தெலுங்கர் கிடையாது, நாயுடு கிடையாது, ரெட்டியார் கிடையாது, வேறு எந்த தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவரும் கிடையாது. உண்மையான தமிழர் தேவேந்திரகுல வேளாளர். ஆகவே அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று, சட்டசபைக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.